போது கையும் களவுமாக பிடிபட்ட இவளை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்பது மோசேயின் கட்டளை. நீர் என்ன சொல்லுகிறீர்? இப்படி ஒருத்தியை கொண்டு வந்து இயேசுவின் முன் நிறுத்தினார்கள். அவரை பிடிக்காத ஆகம விதியாளர்கள் மோசேயின் கட்டளைகளை மதிக்கிறாரா இல்லையா என்று சோதிக்கும் நோக்கத்துடன் அப்படி செய்தார்கள். இயேசுவோ தரையில் எதையோ எழுதியபடி சொன்னார், உங்களில் குற்றமில்லாதவர் முதலில் இவள் மேல் கல் எறியட்டும். இப்படி சொல்லிவிட்டு தரையில் குனிந்து எதையோ எழுத ஆரம்பிக்க வந்து நின்றவர்கள் சிறியவர் தொடங்கி பெரியவர் வரை எடுத்த கல்லை கீழே போட்டபடி அங்கிருந்து அகல ஆரம்பித்தார்கள், தலை குனிந்தபடியே. இயேசு கேட்டார், பெண்ணே, யாரும் தீர்ப்பிடவில்லையா? இல்லை போதகரே, நானும் தீர்ப்பிடவில்லை. இனிமேல் பாவம் செய்யாதே, போ. இப்படி சொல்லி அவளை தலை நிமிர வைத்தார் இயேசு கிறிஸ்து. பிடிபட்டு போனால் அந்த விபச்சாரி என்றால் பிடிபடாத அந்த விபச்சாரன்கள் எங்கே? இதுதான் கேள்வி. குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி என்பதேது? நீதி அநீதி அதை இருபாலருக்கும் பொதுவிலே வை. இப்படித்தான் குற்றமுள்ளவர்கள் குற்றமுள்ளவராக கருதப்படுபவர் மீது கல்லெறிந்து தங்களை குற்றமற்றவர்களாக முன்னிறுத்திக் கொள்கிறார்கள். பிறரது தவறை மன்னிக்கும் மனநிலை இல்லாத உனக்கு பிறரது தவறை கண்டிக்கும் அதிகாரமும் இல்லை. என்ன செய்ய, பல பேர் தங்களது அறிவாளித்தனத்தை அடுத்தவரிடம் குற்றம் காண்பதில்தான் நிரூபிக்க பார்க்கிறார். நான் உங்களை சொல்லலைங்க.
அருமையான.